I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no
குதிரைக்கு மேலே இருந்து பயணிக்கிறதுக்கு ஒன்று கொடுக்குறாங்க, சரியா? அது அழகா இருக்கும். அப்படி போல ஒரு தலை சிறந்த வேலையில ஒன்று கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அதுக்கு வேண்டிய சீற்றை தெய்வம் பரலோக ராஜ்யத்துல அது சிங்காரிச்சு அழகுபடுத்திட்டு. ஆமென். நான் சொல்லுவேன், அந்த சீட்டு உன்னிடத்துல வரும்போது நீ எல்லாரை பார்க்கும் தலை சிறந்த ஐஸ்வர்யவனாய் வேகமாய் ஓடுகிறவனாய் கர்த்தர் உன்னை மாற்றிவிடும்.
என்னையும் இந்த இடத்துல சாட்சியாக நிறுத்தின ஏசப்பாக்கு உள்ளத்தின் ஆழத்துலேருந்து நன்றி செலுத்துகிறேன். டூ வீக்ஸ் பேக் எனக்கு ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூக்கு கால் வந்துச்சு. ஃபஸ்ட் ரவுண்ட் அட்டன் பண்ணுறதுக்கு இமீடியட்டாக கூப்பிட்டாங்க. ஒரு வெனஸ்டேன்னு நினைக்கிறேன், இமீடியட்டாக கூப்பிட்டாங்க. அப்புறம் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அட்டன் பண்ணேன். நெக்ஸ்ட் டே சிஇஓ கூட அடுத்தது ஒரு ரவுண்ட் இருந்துச்சு. அப்புறம் அந்த ரவுண்டை அட்டன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் கேட்கும்போது ஹோல்டில் இருந்துச்சுன்னு சொ ஹோல்டில் வச்சுருக்குறோம், இப்போ நாங்கள் அதை பற்றி யோசிக்கல அப்படின்ற மாதிரி ஆன்சர் பண்ணாங்க. அப்போது நான் விஜய் அண்ணனுக்கு கால் பண்ணேன். அப்போது அண்ணன் சொன்னாங்க, அந்த ஜாப் உனக்கு தான், எப்படினாலும் ஏசப்பா அந்த ஜாபை தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கம்மிங் சண்டே கூட பிரசங்கம்லாம் முடிஞ்சு அந்த தீர்க்க தரிசனம் அந்த டைமில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது நிறைய பேருக்கு சொன்னாங்க, எனக்கு மனசுக்குள்ளே ஒரு ஆசை, வேலையை பற்றி ஏசப்பா சொல்ல மாட்டாங்களான்னு அப்படி ஆசையாக இருந்துச்சு. அந்த டைமில் நேரம் நிறைய ஆயிடுச்சு. ஸோ நான் தீர்க்க தரிசனத்தை இப்போ நான் முடிக்கிறேன்னு சொல்லி ஃபைனல் ப்ரேயர் அண்ணன் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆரம்பிச்சுட்டு திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டு சொன்னாங்க, தங்கச்சி உன் நேம் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு குதிரை அந்த தரிசனத்தை சொல்லி அண்ணன் சொன்னாங்க, உனக்கு வேலையை ஏசப்பா ஆயத்தப்படுத்திட்டாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் டியூஸ்டே நைட் ஒரு அரௌண்ட் எயிட் தேர்ட்டி அப்படி இருக்கும். அப்போது மறுபடியும் சிடிஓ கால் பண்ணி இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ண வில்லிங்காக இருக்கீங்களான்னு கேட்டாங்க. அப்போது நான் வில்லிங்காக இருக்கேன்னு சொன்னேன். அப்போ வெனஸ்டேலேருந்து ஜாயின் பண்ண சொன்னாங்க. ஏசப்பா கிருபையாக எனக்கு தந்த வேலைக்காக உள்ளத்தின் ஆழத்துலேருந்து நான் நன்றி செலுத்துக்கிறேன். எனக்கு ஏசப்பா கிருபையை தந்த சர்ச், அப்புறம் ஃபேமிலி மாதிரி அண்ணன் அக்கா இவங்களுக்காக நான் ஏசப்பாவை உள்ளத்தின் ஆழத்துலேருந்து thank பண்ணுறேன்.